Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ரொம்ப ரொம்ப மெடிசினல் வேல்யூ உள்ள ஒரு ஹெல்த்தியான ரசம் வைக்க போகிறோங்க. சளி இருமலுக்கெல்லாம் அருமையான ரெமிடி இந்த ரசம். அப்படியே மணக்க மணக்க ஒரு டம்ளர் எடுத்து சூடாக இந்த ரசத்தை குடிச்சிங்கன்னா தொண்டை வலியெல்லாம் காணாமல் போயிடும். கண்டந்திப்பிலி ரசம் இதாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். அருமையான இந்த ரசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு முதல்ல ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சூடான உடனே ஒரு டீஸ்பூன் அளவு துவரம்பருப்பு சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். இது கூடவே பாருங்கள் கண்டந்திப்பிளி இந்த மாதிரி நீட்டமாக சன்ன சன்னமாக தான் இருக்கும். பாருங்கள், இப்படி உடச்சி விட்டோம்னா உடஞ்சிரும், அவ்வளோ லேசாக தான் இருக்கும். எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும். இந்த கண்டந்திப்பிளியை ரெண்டு சேர்த்துக்கலாம் உடச்சி. இப்போ இது கூட அரிசி திப்பிலி பாருங்கள், இப்படி கருப்பாக சின்ன சின்னதாக இருக்கும். இந்த அரிசி திப்பிலி மூணு சேர்த்துட்டு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்து எல்லாத்தையும் இப்போ லேசாக வறுத்து விட்டுக்கலாம். பருப்பு கலர் மாறி பொன்னிறமாக வரணும். இந்த திப்பிலி ரெண்டும் வறுக்கும்போது வாசனையே வராது. இதை வறுத்துட்டு பொடி பண்ணி ரசம் வைக்கும்போது தான் வாசனை வரும். பருப்பு பாதி அளவு வறுபட்ட உடனே இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரே மாதிரி வறுக்கணும். பாருங்கள், பருப்பு நல்லா கலர் மாறி வந்திருக்கா, சீரகமும் பொரியுது. போதும், இந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் வறுத்துக்கிட்டால் போதும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து ஆற வச்சிடலாம். இது ஆறட்டும். அதுக்குள்ளே இந்த பக்கம் ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளியை ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அடுப்பு பற்ற வச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ இது கூட ஒரே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள் மூணையும் சேர்த்துட்டு கொதிக்க விடலாம். புளித்தண்ணி கொதிக்கிறதுக்குள்ளே இப்போ வறுத்து வச்சோம் இல்லையா, அதையெல்லாம் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு பாருங்கள், இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். ரசப்பொடி எப்போவுமே ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. எந்த ரசம் வைக்கிறதுனாலும் பொடி வந்து கொஞ்சம் கொர கொரன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். புளித்தண்ணி இப்போ நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிக்கணும். நல்லா கொதிச்சதுக்கப்புறமா பாருங்கள், இப்போ பொடி பண்ணி வச்சோம் இல்லையா, அந்த பொடியை சேர்த்துக்கலாம். இந்த பொடி சேர்த்துனதுக்கப்புறம் ரொம்ப கொதிக்க விட வேண்டாம், வாசனை போயிடும். ஒரே ஒரு நிமிஷம் கொதிச்சா போதும். ஒரு நிமிஷம் நல்லா கொதித்த உடனே இப்போ இது கூட தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா தாராளமாகவே சேர்த்துக்கலாம். இந்த கண்டந்திப்பிலி ரசம் கசப்பெல்லாம் இருக்கவே இருக்காது, நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும், தொண்டைக்கு இதமாக இருக்கும். இப்போ வேணுங்கிற அளவு தண்ணி விட்டுட்டு ரசம் கொதிக்க விடாமல் அப்படியே பொங்கினா போதும். பொங்கி வந்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு தாளித்து கொட்டிடலாம். நெய்யில் கடுகு, கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் மூணும் சேர்த்து தாளிக்கிறேன்.
இந்த ரசத்துக்கு தாளித்து விட்டுட்டு இது மேலே அப்புறமா பொடி பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தலையை தூவி விட்டுக்கலாம், போதும். செம்ம சூப்பராக ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. சளி, இருமல், உடம்பு வலி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்ல ரெசிபிங்க இது. இந்த ரசத்தை சூடாக சாதத்தில் கலந்து சாப்பிட்லாம், இல்லை சூப் மாதிரி அப்படியே குடிக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பரான இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. ஸோ நான் போடுற வீடியோ எதுவுமே மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.